பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன இடம்பெறுது தெரியுமா? பொங்கல் பரிசு தொகுப்பில் இந்த ஆண்டு என்னென்ன வழங்கப்படுகிறது என்பது குறித்து தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்குவது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தைப்பொங்கல் பண்டிகையையொட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. பச்சரிசியை கிலோ ஒன்றுக்கு முப்பத்திரண்டு ரூபாய்க்கும், சர்க்கரை கிலோ ஒன்றுக்கு நாற்பது ரூபாய்க்கும், முழு கரும்பு ஒன்றுக்கு முப்பத்தி மூன்று ரூபாய்க்கும் கொள்முதல் செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொள்முதல் செய்யப்பட உள்ள பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை, கரும்பு ஆகியவை நியாய விலைக் கடைகள் மூலம் இரண்டு கோடியே பத்தொன்பது லட்ச குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதற்கான மொத்த செலவினத் தொகையாக இருநூற்று முப்பத்தெட்டு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்ச ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட பொங்கல் தொகுப்பில் ரொக்கப்பரிசு அறிவிப்பு இடம்பெறவில்லை. பொங்கல் தொகுப்பு எப்போது வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடன்.